ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை ஒரு weight loss வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான weight loss drink தான் வந்து பார்க்க போகிறோம். உங்களோட ஃபுல் பாடி பெல்லி எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான். இந்த ட்ரிங்க்கை எப்பப்போ குடிக்கணும், எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த ஜாரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சேர்க்குற பொருட்கள் எல்லாத்தையும் சேருங்க, எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஏதாவது சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் சேர்க்கலாமா வேணாமா அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டாக நான் சேர்த்துருக்கிறது ஓமம். நீங்கள் உடல் எடையை குறைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஓமம் வந்து எடுத்துக்கணும். ஓமத்தை உணவில் எடுத்துக்கும் போது நமக்கு அதிகப்படியான ஃபேட் வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ ஓமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்ததாக நான் எடுத்துக்கிட்டது சீரகம். சீரகம் வந்து நல்ல ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுவுமே வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அடுத்து சோம்பு, செரிமானத்துக்கு நல்ல உதவியாக இருக்கிறது இந்த சோம்பு. அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பொருள், இதை ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. வரமல்லின்னு சொல்லுவோம், அதாவது முழு கொத்தமல்லி. இது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ராட்டம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதை சலிச்சு ஸ்டோர் பண்ணுறதுனாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து அப்படியே தான் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். இந்த பவுடர் வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். இதை வச்சு நிறைய ரெசிபிஸ் வந்து பண்ணலாம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடில் இந்த ஒரு ஸ்பூன் சேர்த்தோம் அப்படின்னா நல்ல மணமாகவும் இருக்கும், நமக்கு வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் எந்த விதமான சாப்பாடு சாப்பிட்டாலும், அதாவது தோசை, இட்லி இப்படி சாப்பிட்டாலும் கூட இதை கூட வந்து நீங்கள் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா அந்த மாவில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ரெசிபியாக ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். சில பேர் கேட்பீங்க, இப்போ நீங்கள் பொடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, இதை வறுத்துட்டு அப்படியே நான் டைரெக்டாக தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாமான்னு சொல்லி தாராளமாக அப்படியும் ட்ரை பண்ணலாம். டைம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பொடியாக்கி ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி பேசஸில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வச்சு எப்படி ஒரு ட்ரிங்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா ஹீட் ஆகட்டும். தண்ணி கொஞ்சம் போல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க இந்த பவுடரை வந்து சேர்க்க போகிறோம். தண்ணி நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பவுடரை வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியை நல்லா நம்ம கொதிக்க விடணும். மேக்ஸிமம் ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சா போதும். நம்ம சேர்த்த ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். ஒன்று டைம் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு க இது பார்த்துக்கோங்க. ஒரு சில சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணி கேட்பாங்க, எனக்கு ரொம்ப சீக்கிரத்தில் fast ஆக weight loss பண்ணணும், எனக்கு கல்யாணம் இருக்குது, ஒரு வாரத்தில் நான் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் கேட்பாங்க. ஒரு வாரத்தில் யாராலையும் பெருசாக வெயிட்டை குறைக்கவே முடியாது, இது சாத்தியமே இல்லாத ஒன்று. வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு பொறுமை வேணும். ஏன்னா மெது மெதுவாக செய்யும் போது தான் அது கரெக்டான ஒரு ப்ராசஸாக இருக்கும். அதிவேகமாக பண்ணும்போது அதில் நிறைய சைடு எஃபெக்ட்லாம் இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ அண்ட் ஸ்டெடி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக ரிசல்ட் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்லேயோ இல்லை ஒன் இயர்லேயோ உங்களால் வந்து பார்க்க முடியும்.
கொஞ்சம் தொப்பை போட்டுருச்சு, அதே மாதிரி உடம்பும் போட்டுருச்சு. அதனால தான் இந்த weight loss ட்ரிங்க்கை நான் வந்து ஃபாலோ பண்ணி குடிச்சிட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு மூணு மாதமாக குடிக்கிறேன். மூணு மாதத்தில் எனக்கு எவ்வளோ வெயிட் ரெடியூஸ் ஆச்சு அப்படின்னா, எனக்கு இந்த சைடு ஃபேட்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஹிப்பு கிட்ட இருக்கும், அது வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. இன்ச் லாசஸ் மாதிரி ஆயிருக்கு. ஓவரால் வெயிட் பாடி வெயிட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு மாதத்துக்கு ஒரு ரெண்டு கிலோ வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருந்தேன். ஸோ இந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு ட்ரிங்க் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ட்ரிங்கை எப்பப்போ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ட்ரிங்கை நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இல்லைனா மூணு தடவை குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப fast ஆக weight loss ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாகவும் எடுத்துக்கக்கூடாது. அளவோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த ட்ரிங்கை நீங்கள் காலையில் ஒரு தடவை குடிக்கணும், மதியம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு தடவை குடிக்கணும். அதே மாதிரி சாயந்தரம் டைம் இருந்ததுன்னா குடிங்க. அப்படி குடிக்க முடியல அப்படின்னா நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிங்க. காலையில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். ஏலக்காய் சேர்த்துருக்கனால இது கூட சுகர் சால்ட் எதுவுமே சேர்க்காம குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா வேணும்னா நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஹனி சேர்த்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. இந்த ட்ரிங்க்கை ஒரு ஆறு மாதம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயம் நல்ல ரிசல்ட் வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.